நாம் அனைவரும் ஆவலுடன் ஐப்பசி மாதத்துக்குண்டான பலன்கள் என்ன என்பதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். முதலில் ஐப்பசி மாதத்தில் என்னென்ன மாற்றங்கள் கிரகங்கள் ரீதியாக இருக்கிறது என்பதை பார்ப்போம். அதாவது 18/10 முதல் 16/11 சூரியன் என்ற கிரகம் துலா ராசியில் நீசமடைகிறார். பிறகு சுக்கிரன் அங்கு ஆட்சியாகும் பொழுது சூரியனுக்கு நீசபங்க ராஜயோகம் என்ற ஒரு அமைப்பு ஏற்படுகிறது. 28/10/2025 செவ்வாய் என்ற கிரகம் விருச்சிக ராசியில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். மேலும் 18ஆம் தேதி தொடக்கத்திலேயே குரு என்ற கிரகம் கடக ராசியில் உச்சபலம் பெறுகிறார். இதையும் தவிர 27/10/2025 துலா மண்டலத்தில் புதன் என்ற கிரகம் வக்கரமடைகிறார். 5/11/2025 சுக்கிரன் என்ற கிரகம் துலா ராசியில் ஆட்சி பலம் பெறுகிறார். இதுதான் இந்த ஐப்பசி மாதத்துக்கு உண்டான கிரக நிலைகள். சுக்கிரன் ஆட்சி என்பது மாளவிகா யோகம். மேலும் இங்கு செவ்வாய் ஆட்சி என்பது ருச்சக யோகம். குரு உச்சம் என்பது ஹம்ச யோகம். சூரியனுக்கு நீசபங்க ராஜயோகம். இதையும் தவிர அமலா யோகம் என்ற ஒரு சிறப்பு யோகமும் இருக்கிறது. என்ன சார் அமலா மாளவிகான் ஒரே நடிகைகளுடைய பேரா சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்களே என்று நீங்கள் யோசிப்பது எனக்கு நன்றாக புரிகிறது. நடிகைகளின் பெயரை கொண்டு வந்து ஜோதிடத்தில் யோகங்களுக்கு யாரும் வைக்கவில்லை. ஆப்போசிட்டாக ஜோதிடத்தில் உள்ள யோகங்களைத்தான் நடிகைகளுக்கும் வைத்திருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதையும் தவிர இங்கு நிறைய பாசிட்டிவான வைப்ரேஷன்ஸ் நமக்கு தயாராக இருக்கிறது. உங்களது ராசிக்கு இந்த யோகங்கள் என்ன செய்ய போகிறது? கடகராசிக்கு பலன் சொல்றதுக்கு ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, இப்பொழுது நாம் சொன்ன இந்த ஹம்ச யோகம், இந்த ருச்சக யோகம், இந்த மாளவிகா யோகம், இந்த மதனகோபால யோகம், அதையும் தவிர சூரியனுக்கு ஏற்பட போகும் இந்த நீசபங்க ராஜயோகம், ஆட்சி செவ்வாய்க்கு உச்ச குருவின் பார்வை, இது எல்லாமே முதல் தரமான ப்ளஸ் பாயிண்டை கடகராசிக்காரர்களுக்கு கொடுப்பதற்கு காரணமாக இருக்கிறது. இப்போ ராசியில் குரு அப்படிங்கிறதே பொதுவாகவே இவர்களுக்கு திக்பலம். இதனையும் தவிர நாலாம் இடத்தில் சூரியன் செவ்வாய் இந்த இரண்டு கிரகங்களுமே இவர்களுக்கு நிஷ்பலம்.
இவ்வளவு ப்ளஸ் பாயிண்ட்ஸ் கடகராசிக்கு இந்த கிரக நிலைகள் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய அந்த சாட்டர்னை உச்சகுரு பார்க்க இருக்கிறது. அப்போ பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கூடுதலான ஒரு பரபரப்பாக இவர்கள் செயல்படுவார்கள். இப்போ ஒரு வெறித்தனம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு இது நாள் வரைக்கும் நம்ம கடைசிக்கு போயிட்டோம் சார், ஒன்றுமே எங்களுக்கு வரலையே சார் அப்படின்னு ரொம்பவும் ஒரு கஷ்டத்தையும் கண்ணீரையும் துக்கத்தையும் சுமந்து வாழ்ந்து கொண்டிருந்தக்கூடிய இந்த கடகராசிக்காரர்களுக்கு நிறைய அனுகூலமான பலன்கள் இந்த ஐப்பசி மாதம் ஏற்படும். அதற்குண்டான ஒரு ஸ்பீடு, ஒரு வெறித்தனம் அப்படிங்கிறது இவர்களிடம் காணப்படும். முதல்ல இவர்களுக்கு 3-4 எக்ஸ்சேஞ்ச், 3-4 பரிவர்த்தனை. பிறகு முயற்சி ஸ்தானாதிபதி புதன் வக்ரம் சுகஸ்தானத்தில். அப்போ அந்த சுகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கம்ஃபர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை இவர்கள் அடைய வேண்டும் அப்படின்னு இவர்கள் ஓயாமல் 24/7/30 டேஸும் இவர்கள் முயற்சி செய்து கொண்டே இருப்பார்கள். அப்போ இந்த கிரக நிலைகள் இவர்களுக்கு தூக்கி கொடுப்பதற்கு சாதகமாக இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு வெறித்தனம், ஒரு ஸ்பீடு இவர்களிடம் இருந்தால் மட்டும்தான் இவ்வளவு நாள் கடைசிக்கு போன கஷ்டத்தில் இருந்த கடகராசிக்காரர்கள் அதிலிருந்து வெளியே வர முடியும். பிரமாதமாக தங்களது புத்திசாலித்தனத்தையும் ஆற்றலையும் இவர்களால் வெளிப்படுத்த முடியும். பொதுவாக கடகராசிக்காரர்கள் எப்பொழுதுமே நல்ல பரபரப்பாக பேசுவார்கள். இனி வரக்கூடிய காலகட்டங்களில் பேச்சு வார்த்தைகள் குறைவாகத்தான் இருக்கும். ஏன்னா வாக்குஸ்தானத்தில் கேது வார்த்தைகளை சுருக்கி விடுவார். ஆனால் இவர்களுக்கு வரவேண்டிய அந்த சம்பத்துக்கள் கண்டிப்பாக வரும். அதற்குண்டான முயற்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். 4ஆம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி அப்படிங்கிறது சுகவாசி யோகம் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்படுகிறது. அதுதான் லக்ஸரியஸ் லைஃப் என்று நாம் சொல்வது. அதற்குண்டான ஒரு அஸ்திவாரத்தை இவர்கள் கண்டிப்பாக போடுவார்கள். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயம், ஒரு இடத்தை விற்று அந்த கஷ்டத்தை லாபத்தை அடைந்து, ஒரு இடத்தை விற்று வட்டியை கட்டிவிட்டு வேறு ஒரு நல்ல இடம் வாங்கக்கூடிய அமைப்பு, இப்பொழுது நான் சொன்னக்கூடிய அந்த சுகவாசி யோகத்தை அமைத்து கொள்ளக்கூடிய அமைப்பு, வாகனங்களால் ஆதாயம் பெறக்கூடிய அமைப்பு, இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு திடீர் ஜாக்பாட். இதனால் வரைக்கும் அந்த இடத்துக்கு ஒரு மதிப்போ ஒரு விலையோ வரல, பக்கத்தில் ஒரு காம்ப்ளெக்ஸ் வந்ததுக்கு அப்புறம் நல்ல விலைக்கு அந்த இடம் போவதற்கு தயாராக அமையக்கூடிய அமைப்பு. இதன் மூலம் வாழ்க்கை தரத்தை நாம் மேலும் உயர்த்தி கொள்வது, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வயதை அனுசரித்து அது கல்வியாக இருந்தாலும் வேலை வாய்ப்பாக இருந்தாலும் இல்லை வெளிநாட்டு பயணமாக இருந்தாலும் சுபகாரியங்களாக இருந்தாலும் அதன் மூலம் ஒரு ஆதாயம். சகோதரர் சகோதரிக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருந்தது சார், அதனால பூர்வீகத்திலேருந்து பெனிஃபிட் கிடைக்கல சார், நல்லா வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு அந்த ஒரு ஒற்றுமை அப்படிங்கிறது ஏற்பட்டு அதன் மூலம் ஆதாயமும் லாபமும் பெறக்கூடிய அமைப்பு. ஏனென்றால் செவ்வாய் இவர்களுக்கு லாபஸ்தானத்தை ஏழாம் பார்வையாக பார்க்க இருக்கிறார். அதனால கடன் சம்பந்தப்பட்ட விஷயம் தீர்வது, சுபகாரியங்கள் நடப்பது, திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு குரு பார்வை, திருமணத்துல ஏதாவது பிரச்சனைன்னு வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய சாட்டனை குரு பார்ப்பது, இவை அனைத்துமே கடகராசிக்காரர்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டாகத்தான் இருக்கிறது. தேடி பார்த்தால் இதுல மைனஸ் பாயிண்ட் அப்படின்னா அஷ்டமம் அப்படின்னு சொல்லக்கூடிய எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த ராகுவை செவ்வாய் பார்க்கிறார். இப்போ இங்க செவ்வாய்ங்கிறது புத்திரஸ்தானத்துக்கு அதிபதியாக வருகிறது. அதுவும் இல்லாமல் சகோதர காரகனாகவும் வருகிறது. இவர்களுக்கு தொழில் ஸ்தானம் ஜீவனத்துக்கு அதிபதியாகவும் வருகிறது. இப்போ நான் சொன்ன இந்த மூன்று விஷயங்களில் உள்ள நபர்கள் உங்களை சில நேரத்தில் ஏதாவது ஒரு விபரீதமான விஷயத்துக்கு தூண்டுவார். அது அங்கீகரிக்கப்படாத ஒரு விஷயமாக இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்பொழுது இந்த MLM scheme, இல்லைன்னா இந்த கிரிப்டோ கரன்சி, பிளாஸ்டிக் கரன்சி, இதில் 100 ரூபா போட்டோம்னா அப்படி போய் டிஃபன் சாப்பிட்டு வர்றதுக்குள்ளார அது 1000ஆக மாறிடும். அப்புறம் போய் லஞ்சு சாப்பிட்டு வர்றதுக்குள்ளே அது 5000ஆக மாறிடும் சார் அப்படின்னு உங்களை தூண்டி விடுவார். ஆரம்பத்தில் ஒரு சின்ன வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்பட்டாலும் பின்னாளில் அது ஒரு பேரிழப்பாக மாறும். இந்த ஒரே ஒரு இடத்துல மட்டும் கூடுதல் கவனம், அதாவது அங்கீகரிக்கப்படாத விஷயங்கள், சட்டத்துக்கு புறம்பான விஷயங்கள், இந்த எந்த விஷயங்களையும் கையில் எடுத்துக்கொள்ளாமல் பார்த்து கொள்வது புத்திசாலித்தனம். இதையும் தவிர வாகனங்களில் போகும் பொழுது, என எட்டாம் இடம் குறிகாட்டக்கூடியது, சாலைகளில் நாம் வண்டி ஓட்டும் போது கூடுதல் கவனம். கூடுதல் கவனம்னா வழக்கம் போல் ஹெல்மெட்டை நான் குளிக்கும் போது கூட போட்டுக்கட்டுமா அப்படின்னா, நீங்கள் தூங்கும் போது கூட நீங்கள் போட்டுக்கொண்டால் நீங்கள் புத்திசாலித்தான் அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா இந்த ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும் கூடுதல் கவனம் தேவை. இப்போ இதுக்கு பரிகாரம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, செவ்வாய் வெள்ளி ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு காலங்களில் தொடர்ச்சியாக துர்கா வழிபாடு செய்வது இவர்களுக்கு நல்ல அபிவிருத்தியை கொடுக்கும்.
இப்போ ஒரு 4 கிரகங்களுடைய கூட்டணி அப்படியே 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தையும் இவர்களுக்கு 10ஆம் அதிபதி லாபத்தை பார்ப்பது அப்படிங்கிறது கடகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக தொழில் மூலம் நிகரற்ற லாபம் அப்படிங்கிறது இந்த ஐப்பசி மாதம் ஏற்படும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இந்த கிரக நிலைகள் இதனை கண்டிப்பாக கொடுக்கும். இது நடக்குமா நடக்காதா, ஒருவேளை நடக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, கண்டிப்பாக நடக்கும். இது என்ன ஒரு விஷயம்னா, உங்க ஜாதகத்தில் உள்ள தசாபுத்திகள் யோகமாக இருக்கும் பொழுது இவை கூடுதலாக நடக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் போடுவதற்கு நாங்களும் தயாராகி இருக்கிறோம். Thank you friends.